بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே, பொதுவாக தொழுகையை பற்றி நாம் பேச ஆரம்பித்தாலே எல்லாரும் நினைக்கக்கூடியது என்ன தொழுகை, நாம் தொழுவாத தொழுகையா, எல்லாரும் தொழுகிறது தானே, அதில் என்ன சொல்லிட போகிறாங்க, என்ன சிறப்பு இருக்குது, அது எப்போதும் நடக்கிறது தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை. இன்னும் சில நபர்களை பொறுத்த வரைக்கும் தொழுகணும், அது எங்கே தொழுதா என்ன, வீட்டில் தொழுதா என்ன, பள்ளியில் தொழுதா என்ன, நேரம் இருந்தால் தொழ வேண்டியதான், நேரம் இல்லைன்னா கிடைக்கிற இடத்துல அப்படியே வீட்டிலேயே தொழுதுக்க வேண்டியதான். ஏன்னா 24 ஹவர்ஸும் அவர் அவ்வளோ பிஸியாக இருக்கிறார். அப்போ அந்த மாதிரியான அவர் சிந்தனை. இன்னும் சில நபர்கள் இருப்பாங்க, எப்படின்னா பள்ளியில் பொதுவாக வரோன்னு சொன்னால் எல்லாமே ஒரு தாய் வைத்த பிள்ளைங்க இல்லை, வேறு வேறு குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியான சிந்தனை இருக்கும். அந்த சிந்தனை என்ன செய்யும்னா, ஒரு நல்ல விஷயத்தை பேசும்போது கூட அதில் சில கருத்து மோதல்கள்லாம் ஏற்படும். அப்போ கருத்து மோதல்கள் ஏற்படும் போது என்ன செய்வார்னா, இவன் யார், இவன் யார், இவன் எல்லாம் இவனுக்கு தெரிஞ்சிருச்சா, நான் இவ்வளோ சொல்லியும் அவன் கேட்கல, இனிமேல் இந்த பள்ளி பக்கமே நான் வரமாட்டேன், இந்த பள்ளி வாசல்ல நான் கால் எடுத்து வைக்க மாட்டேன், இந்த பள்ளி இல்லைன்னா எனக்கு வேறு பள்ளி இல்லையா, வேறு இடம் இல்லையா, வீட்டில் தொழுதுட்டு போகிறேன், இவனா என் மறுமைக்கு பொறுப்புதாரி அப்படின்னு பள்ளியை ஒரே முட்டுக்காக புறக்கணிச்சிருவார். அப்போ என்ன காரணம் அப்படின்னா, தொழுகன்னு ஒரு தலைப்பு கொடுத்தாலே அது பேசுறதுனால என்னப்பா என்ன தெரியாதான்னு நினைக்கிற உள்ளம் அதை எந்த அளவுக்கு விளங்கியிருக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப மோசமாக பலவீனமாக அவரவர் மனோ இச்சைக்கு தகுந்த மாதிரியாக விளங்கி இருக்கிறதுனுடைய விளைவு தான் நம்மளிடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒத்துமையை முதல்ல சிதைக்கக்கூடிய காரணம்.
தொழுகையினுடைய அவசியமும் அதனுடைய பலனும் சரியாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்மள இப்படி மனக்கசப்பு ஏற்படாது. இந்த பள்ளிகள்லையும் இப்படியா உட்காந்துருப்போம். இப்போ இருக்கிற கூட்டம் ஜும்மா முடிகிற வரைக்கும் இதேவா இருக்கும். ஜும்மா முடிகிற நேரத்தில் பார்த்தோம்னா பள்ளி ஃபுல்லாகவே நிரம்பிடும். அப்போ என்ன காரணம்? ஆண்டுகள் பல கடந்து போயாச்சு. ஏகத்துவம் 30 வருஷம் பிரச்சாரம் செஞ்சாச்சு. எங்கள் புள்ளி பட்டியலை நாங்கள் தான் முதலிடம்னு சொல்லியாச்சு. நாங்கள் செய்யாத பிரச்சாரமே இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் செஞ்சுட்டோம். ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா வேனை வச்சு நொப்பிட்டோம். பள்ளியில் ஆள் இல்லையப்பா. இந்த ஜிம்மாவில் இதனுடைய நன்மை சரியாக விளங்கலையே. இதை விளங்கியிருந்தோம்னா இங்கே உட்காந்துருப்போம்ல. அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுறான், வல் அசர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி குசுர், மனிதன் நஷ்டத்திலேயே இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், காலத்தின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்றான், மனிதன் ரொம்ப நஷ்டத்திலேயே இருக்கிறான். ஏன் அப்படின்னா, தாய் தந்தையரின் மீது பாசம். தாய் தந்தையரை நீ எப்படி மதிக்கிற? அல்லாஹு, நான் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமாப்பா, எங்கள் அத்தாவை எப்படி தாங்குறேன் தெரியுமா? மண்ணா கட்டி ஒவ்வொரு நாளைக்கு செத்து போய் அல்லாவை பார்க்குறோமோ இல்லையோ, எந்த நிலையில இருப்போங்கிறது அல்லாஹ் அறிவான். ஆனால் வாழக்கூடிய காலத்தில் நீங்கள் இந்த உலகத்தில் இருந்த போதும் உங்கள் தந்தையின் பெயரை அல்லாஹ் சொல்லி பார்க்கக்கூடிய இடம் ஒன்று எதுன்னு சொன்னால் அந்த ஜும்மாவுக்கு முன்னாடி நீங்கள் வர்றது. வாசல்ல மலக்குகள் மலக்கு பதிவெட்டி ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. எது வரைக்கும்னா, இங்கே ஒருத்தர் பாங்கு சொல்கிற வரைக்கும், பள்ளி உள்ள வர வரைக்கும் வாசல் நின்றுக்கிட்டு இருப்பார். இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகன் இன்னார் அப்படின்னு அல்லாஹ் எழுதிக்கிட்டே இருப்பானே. இப்போ வாழும் காலத்திலேயே உன்னுடைய தகப்பன் பேரை அல்லாஹ் இடத்துல சேர்க்க விரும்பலைன்னு சொன்னால், அவர் செத்த பிறகும் இருக்கிற நிலையில் என்னத்தை சாதிச்சிட போகிறோம்? ஆனால் என்ன சொல்கிறோம் நம்ம? நமக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நமக்கு எல்லாம் தெரியும். முதல்ல எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரியாது ஒன்றும் இல்லைன்னு ஒன்று நினச்சான்னு சொன்னால் அவன் தான் ஒன்றா நம்பர் சைத்தான். அவன் இடத்துல அவனுடைய மூளையை சைத்தான் முழுசாக ஆக்கிரமிச்சிட்டான்னு தான் அர்த்தம். சரியாக விளங்கி இருந்தான்னு சொன்னால் இது மாதிரியான காரியங்கள்லாம் செய்ய மாட்டான். ஏன்னா அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மையும் பாக்கியத்தையும் பார்த்தோன்னு சொன்னால் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நினச்சி பார்த்துட முடியாத அளவுக்கு அவ்வளவு பிரம்மாண்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்குறான். அது எந்த அளவுக்குன்னா, நம்ம வேலை செய்கிறோம், சம்பளம் கொடுக்குறான்னு வைங்க முதலாளி, அவன் ஒழுங்காக வேலை செய்கிறதுக்கு சம்பளத்தையும் கொடுத்து அவனுடைய அந்தஸ்தையும் மேலும் மேலும் உயர்த்திக்கிட்டே இருந்தானா எப்படி இருக்கும்? அல்லாஹ் சொல்லி காட்டு, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, மன் சல்லல் பர்தன் தஹலல் ஜன்னா, யார் இரண்டு குளிர் நேர தொழுகையை தொழுகிறாரோ அவர்களுக்கு சொர்க்கத்துக்கு நான் வாக்களிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு குளிர் நேர தொழுகை என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் ஃபஜரும் அசரும். இந்த இரண்டு நேரமும் தான் மனிதனை கண்ணயர்த்தக்கூடிய நேரம். இந்த ரெண்டு நேரத்தையும் நீங்கள் தொழுதுட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சொர்க்கத்துக்கு நான் வாக்களிக்கிறேன். இன்னும் சொல்லும் பொழுது அல்லாஹ் குரான்லேயே சொல்லும் போது கூட சொல்லுகிறான், நடுத்தொழுகை நீங்கள் பேணி தொழுது கொள்ளுங்கள்ங்கிறான்.
இன்னும் என்னடா விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்த ஃபஜருடைய தொழுகையிலையும் அசருடைய தொழுகையிலும் தான் மலக்குகள் ஷிஃப்ட் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு காலையில் நம்ம எழுந்திரிச்சதுலேருந்து அசர் வரைக்கும் நாம் என்ன செய்கிறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், என்ன பேசுகிறோம், எல்லாத்தையும் லிஸ்ட்டு அன்னன்னைக்கு டெய்லி டெய்லி நம்மளை பற்றி அங்கே ஒப்படைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ இவ்வளவு சிறப்பு இரண்டு தொழுகைகளும் இருந்த போதும் கூட சில நபர்கள் பார்க்குறோம் வாக்குவாதம். ஏ ஃபஜர் தொழுகைக்கு வந்தியாயா, ஃபஜர் தொழுகைக்கு வந்தியா, நீ எங்கே இவன்லாம் ஆளா போட்டு 4 பேர் முன்னாடி அவனை அவமானப்படுத்தி ஒரேடியாக வர விடாமல் செஞ்சிடுறது. இன்னும் சில பேர் நீ வரலன்னா கூட பிரச்சனை இல்லை, லேட்டாலாம் பள்ளிக்கு வந்துடாது, விமர்சனமாகும். அரே எப்பயாவது வந்துட்டு போகிற, வந்து முதல்ல பயிற்சி எடுக்கட்டுமே. நம்மளுடைய வேலை என்ன, எனக்கும் உங்களுக்கும் உள்ள வேலை என்ன? இந்த இஸ்லாத்தின் பக்கமும் ஏகத்துவ பக்கமும் மரணிக்கிற வரைக்கும் இந்த மார்க்கத்தில் நிலைச்சிருக்கிறதுக்கும் அவனை அழைச்சி கொண்டு வரான். அதுதான் நம்முடைய வேலை. வரவனையே துரத்தக்கூடிய செயல்கள் பார்க்குற, கேட்டால் அவரை உபதேசிக்கிறோம், அவனை எப்படியாவது வர வச்சுனா அதுக்கு தான் கேட்குறேன். எப்படி கேட்குற? தனிமையில் சந்திச்சியா, பேசினியா, தொழுகைகளுடைய பலனை சொன்னியா? பொதுவாக அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஹதீஸ் ஒன்று சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஃபஜர் தொழுதுட்டு உட்காந்துருக்கிறீங்கல்ல, வீட்டிலேயோ பள்ளியிலையோ, பெண்களுக்கு தான் வீடு. இப்போ நம்ம ஆண்கள்லாம் நம்ம முடிவு பண்ணிக்கணும், நம்ம வீட்டில் தொழுகிறதா பள்ளியில். ஆண்களுக்கு பள்ளி கட்டாயம், பெண்களுக்கு வீடு. நாம் யாருங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். அப்போ என்ன அப்படின்னா, ஃபஜர் தொழுகையை தொழுதுட்டு ரெண்டே ரெண்டு வசனம், ஒரு வசனம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இப்போ குல்ஹு அல்லாஹ் இப்படி சொல்லலை, பொதுவாகவே குர்ஆன் வசனம் உதாரணத்துக்கு சொல்கிறோம். குல்ஹு அல்லாஹ் ஒரு வசனம், அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபுல் லா ரைப ஃபீஹ் ஒரு வசனம். இப்படி ஒரே ஒரு வசனம் ஃபஜர் தொழுதுட்டு உட்கார்ந்து நீங்கள் ஓதுனீங்கன்னு சொன்னால் ஒரு சிகப்பு ஒட்டகத்தை பெற்றவர் போல ஆவீருங்கிறாங்க. நம்முடைய சிந்தனைக்கு வர்றதுன்னு சொன்னால், ஒரு இனோவா கிறிஸ்டா கார் வச்சுங்க, 22 லட்ச ரூபா அந்த கார், 22 லட்ச ரூபா உங்களுக்கு பரிசுன்னு நினச்சிக்கோங்க. ஒரே ஒரு வசனம் குல்ஹு அல்லாஹ் அவ்வளோ பெரிய வார்த்தை, நீ மனநமிட்டது தானே, அதை ஓதி பார்க்கறதுல என்ன வந்துச்சு? தொழுதுட்டு உட்கார்ந்து ஓதுற அந்த ஒரு வார்த்தைக்கு நன்மை. அதை செய்கிறோமா நாம? இன்னைக்கு பல நபர்களை பார்க்குறோம், தொழுதுட்டு உட்கார்ந்து அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்யக்கூட நேரம் இல்லை, தொழுது முடிச்ச உடனே ஓடிடுறான். அவ்வளவு என்ன அங்கே அவனுக்கு பிஸியான வேலை காத்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. ஒரு நேரம் இருந்தது, தொழுது முடிச்சுட்டு உட்காந்தோம்னா அப்படியே சுற்றி பார்ப்போம், துவா செய்வோம், சுற்றி பார்ப்போம், யாராவது புது ஆள் வந்திருக்காங்களா, வந்திருந்தாலும் வாங்கச்சி, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க, என்ன விசேஷம், அந்த ஒரு முகமன் மலர்ச்சி பேச்சு, பாய் யாரும் தெரியாது பாய், நம்ம இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறோம். அப்போ அவங்க அணுகுமுறை நடந்துக்கிற விதம், நம்மளாம் இந்த ஊர் தான் உங்களுக்கு எது வேணும்னா சொல்லுங்கள், நான் கடை வச்சுருக்கேன், இல்லை வீடு வச்சுருக்கேன், அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன், ஒரு சகோதரனை போல சஹாபாக்களை கண் முன்னாடி பார்த்தது போல இருந்த ஒரு ஏகத்துவ கட்டமைப்பு இன்னைக்கு பார்க்குறோம். ஐயாமுல் ஜாகிலியா காலத்தில் போன மாதிரி நிற்கிது. இல்லை இவர்களெல்லாம் சொர்க்கத்துக்கு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டானா என்ன அதுவும் தெரியல. தொழுத உடனே கேட்கறதுக்கு கூட நேரம் இல்லை, தொழுது முடிச்ச உடனே உளுந்து ஓடிச்சு ஓடிடுறான், இல்லை பள்ளிக்கே வராமல் போயிடுறாங்க.
அல்லாஹுடைய தூதரை விடையாங்க நீங்கள் நானும் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டு வந்திருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் எப்படியாப்பட்டாலும் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டாலும் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தின் முன்மாதிரி, இனி கடைசியா வரவனுக்கு அவங்க தான் முன்மாதிரி. அப்படியாப்பட்ட அல்லாஹுடைய தூதரை கால் கட்ட விரல்கள் மணல்ல கோடு போடுற அளவுக்கு தர தரன்னு தூக்கிட்டு வந்து என்னை பள்ளியில நிப்பாட்டுங்கன்னு சொல்றாங்கன்னா, அவர்களை விட அவ்வளவு நன்மையை நீங்களும் நானும் சுமந்திருக்க போறோம். நம்மளோட நிலைமை என்ன நமக்கு தெரியுமா? முதல்ல வாழ்ற இந்த கொஞ்ச நாள் வாழ்க்கையில நம்மளோட ரிசல்ட் என்னன்னு தெரியாத போது அவ்வளவு போட்டி, போராமை, மனக்கசப்பு, சங்கடம். ஆனா எல்லாமும் தீர்மானிக்கப்பட்டு சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர் கால் கட்ட வரல கோடு போட்டு தர தரன்னு இழுத்துட்டு வர அளவுக்கு இந்த பள்ளியில வந்து நின்றுருக்கிறாங்கன்னா, அப்ப அது எவ்வளவு பாக்கியம் மிக்கதாக இருந்திருந்தால் நமக்கு எடுத்து காட்டுவதற்காக இவ்வளவு தூரம் வந்திருப்பாங்கன்னா நம்மளால நினைச்சு பார்க்க முடியுதா? தலைவரும் பிஸி. எப்படி பிஸியா இருக்கிறாரு? 24 ஹவர்ஸ் நைட்டு 12 மணி 1 மணி வரைக்கும் மொபைலில் பிஸி. அப்புறம் எங்கேருந்து எழுந்திருக்கிறது? கேட்டால் உலக செய்தியை தெரிஞ்சுக்க போகிறேன். ஏன்னா பிரதமரா இல்லை உள்ளூர் பிரசிடண்டா ஏதாவது ஒன்றால் மாற்ற முடியுமா? இங்கே ஏதோ தெரிஞ்சுக்கிறோம், உபதேசம், ஒரு எச்சரிக்கைக்காக, நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய அநியாயங்களுக்காக நாம் அது ஒரு விழிப்புணர்வு கொஞ்ச நேரம் பார்த்து கடந்து போகிறோன்னா பிரச்சனை இல்லை. 2 மணி 3 மணி சில நேரங்களில் விடிகிற வரைக்கும் உட்காந்து பார்க்குறான். நேற்று ஃபுல்லாக ஒரே கண்ணு முழிப்பு பாய், வேலை பாய், என்னடா கண்ணு முழிப்பு? ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்களா வயநாட்டை? இஸ்ரேலை பார்த்தீங்களா? ஏன்டா ஃபஜருக்கு வரல? இஸ்ரேலை பார்த்தியா வயநாட்டை பார்த்தியா? நல்லா கேட்பேன். சரி, அதன் மூலியம் நீ உபதேசம் பெற்றிருந்தா என்ன நினச்சிருக்கணும்? பள்ளிக்கு வந்திருக்கணும், வந்தியா நீனு? அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய இந்த கிஃப்டை ஒழுங்காக நின்று தொழுற அளவுக்கு இந்த தெம்பு கொடுத்துருக்குறான்ல, இதை நல்ல முறையில் பயன்படுத்திக்க பார்க்கணும். ஆனால் இதை அலட்சியப்படுத்துறதுனால நம்முடைய நன்மையை நாம் அழிச்சிக்கிட்டே வரும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது சொல்கிறான், சொர்க்கம்னா நீ சாதாரணமாக நினச்சிக்கிட்டியா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அல் காரியா திடுக்கிடும் செய்யும் நிகழ்ச்சி, மல் காரியா திடுக்கிடும் செய்யும் நிகழ்ச்சினா உனக்கு என்ன தெரியும்? அம்மா அதுரா கமல் காரியா, அது எப்படி இருக்குன்னாவது உனக்கு தெரியுமா? யௌம யக்கூனு நாசு கல் ஃபராசில் மபசூஸ், அந்நாளில் மனிதர்கள் சிதறடிக்கப்பட்ட ஈசல்களை போல் ஆவார்கள். நீங்க அல்லாஹ் உதாரணத்தை சொல்லும் பொழுது எல்லாத்தையும் ஈசலோட ஒப்பிட்டு சொல்றானே, ஏன் சொல்றான்? ஈசலுடைய வாழ்க்கை தெரியுமில்ல, எறும்புக்கு ரெக்க முளைச்சா அது ஈசல், அதுக்கு ரெக்க முளைச்ச உடனே தனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சுன்னு அது பறக்கும். அதனுடைய வாழ்க்கை சில நிமிடங்கள்ல முடிஞ்சு போயிடும். சில நிமிடங்கள்ல ரெக்க முளைச்சிருச்சுன்ன உடனே எனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிற அது ஈசலுடைய வாழ்க்கை சில நிமிடங்கள்ல முடிஞ்சிடும். நம்மளுடைய வாழ்க்கையும் அப்படிதான் இந்த உலகத்துல. பணம், காசு, பொருளாதாரம், பதவி, அதிகாரம் எல்லாம் நமக்கு கிடைச்சிருச்சு. நாம தான் இந்த உலகத்துல அந்தஸ்து மிகுந்த ஆளு. என் குடும்பத்துக்காக ஒரு, என் பிள்ளைக்காக ஒரு, என் வருங்கால சந்ததிக்கும் சேர்த்து வைக்க நான் ஓடுறேன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறோமே, இந்த ஓடக்கூடிய மொத்த வாழ்க்கையும் ஒரு நாள் ஈசல் வாழ்க்கை போல டப்புன்னு முடிஞ்சிடும். இந்த வயநாடுகள்ல இப்படித்தானே இருந்திருப்பான், எவ்வளவு கற்பனையோடு இருந்திருப்பான். அந்த எழில் மிகுந்த அழகுல பாறைகளை செதுக்கி வீடுகளை கட்டி நாளைய என்னுடைய நாள் எவ்வளவு இன்பமாக இருக்கும்னு நினைச்சு எவ்வளவு கற்பனையோடு அவன் மனைவியோடு அவன் பிள்ளையோடு அந்த விளக்குகள்ல எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பான், நினைச்சு பார்த்திருப்பானா? என் உடல் கூட இந்த உலக மக்களால் எடுக்க முடியாதுன்னு ஒரே ஒரு நிலச்சரிவு மொத்த ஊரையும் அப்படியே மண்ணோடு மண்ணா மட்டமாக்கிட்டு போயிடுச்சு. அப்படியே அவன் கணக்கு கொடுக்குறான் 500 பேருன்னு. அங்க இருந்த வீடுகளே 700 வீடு, ஒரு வீட்டுக்கு 4 பேர் வச்சா கூட 3000 பேருக்கு மேல காணா போயிருப்பான். 3 கிராமமே அழிஞ்சிருக்கு. அந்த மண்ணை தோண்டி எடுக்கக்கூடிய உடல் அமைப்புகள்லாம், அந்த நாக்கு, கண்ணு, மூக்கு, காது, பச்சிளம் பிள்ளைகளுடைய இந்த கைகள், ஜேசிபி வச்சு எடுக்கும்போது கொத்து கொத்தாக அந்த கைகள், எந்த பிள்ளைக்காக, எந்த மனைவிக்காக, எந்த குடும்பத்துக்காக ஓடி ஓடி மறுமையை மறந்து இந்த உலகத்துக்காக சொத்து சேர்த்தானா அந்த சொத்தும் அவனும் அவனது குடும்பம் மொத்தமா மண்ணில் மூழ்கடிக்கப்பட்டது. இதை பார்த்தாலே மறுமையை பத்தி நாம் சிந்திக்க வேணாமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே, மறுமை நாளுங்கிறது எப்படி வரும் தெரியுமா? கையில உள்ள சாப்பாட்டை எடுத்து நீ வாயில வைக்க மாட்ட, அதுக்குள்ள வந்துடும். ஒட்டகம் தன் வயிற்றிலிருந்து குட்டியை வெளில தள்ளுறதுக்குள்ள மறுமை நாள் வந்துடும். ஒரு கர்ப்பிணி பெண் தன் பிள்ளையை பெற்றெடுப்பதற்குள்ள வந்துடும். பிள்ளை வெளில வந்தா எடுக்கிற நேரம் அவ்வளவு சீக்கிரம் வந்துடும். நாங்க அப்படிதானே வந்துச்சு இந்த வயநாட்டுகளை கண்ணு முன்னாடி பார்க்கிறோமே, மறுமையின் ஒரு புள்ளி தான் அது. நாளைக்கு அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய அந்த நிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சோமா? அல்லாஹ் அடுத்து சொல்லி காட்டுறா, வா யகூனல் ஜிபாலு கல்லிஹ்னில் மன்ஃபூஸ், மலைகளெல்லாம் உதிர்க்கப்பட்ட கம்பளிகள் போல் ஆகுமா. இந்த ஒட்டுமொத்த பூமியும் நிலநடுக்கம் இல்லாம இருக்குன்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த மலைகள் எல்லாம் நாம் முளைகளாக்கணும், ஆளை பிடிக்க செஞ்சிருக்கிறோங்கிறான். அப்படியாப்பட்ட இந்த மலைகள்லாம் பஞ்சு பஞ்சாக பறக்கக்கூடிய நாட்கள்ல ஒரே ஒரு மனிதன் மட்டும், சில மனிதர்கள் மட்டும் சாதாரணமாக இருப்பான். யார் அவன் சொன்னா, ஃபஅம்மா மன் சகுலத் மவாசினஹு ஃபஹுவ ஃபீ ஈஷாத்திர் ராலியா, யாருடைய நன்மையின் எடை அதிகமாக இருக்குதோ அவன் அந்த நாளில் சாதாரணமாக இருப்பான். அவனுடைய நன்மை எடை மலைகளே பஞ்சுகளாக பறக்கும் பொழுது அவன் செஞ்ச நன்மைகள் எப்படி இருக்குமா? அவன் செஞ்ச நன்மைகள் அவனை அவ்வளவு கனத்தோடு அந்த பூமியில கண்ணியத்தோடு நிற்க வைக்கும். இன்னும் சொல்ல போனா நன்மையை சம்பாதிக்கிறதுக்கு அல்லாஹ் ஏற்படுத்திய வழிகள் என்ன தெரியுமில்ல? உங்களுடைய பொருளாதாரம், தானம், தர்மம் அதெல்லாம் ஒரு பக்கம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம். இந்த தொழுகைக்கு வரோம்ல, அந்த தொழுகையின் மூலியமாவே அல்லாஹ் அவ்வளவு நன்மையை சேர்த்து தரான். எப்படி தரான்னு சொன்னா, சும்மா எம்சி இலா சலாத், தொழுகைக்காக ஒருவர் எழுந்து நடந்து வரார். இல்லா கதபல்லாஹு அஸ்வ சல்லலஹு பி குல்லி குத்துவத்தின், அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் யஹ்துகா ஹசனத்தன், இறைவன் ஒரு நன்மையை ஏற்றி கொடுக்கிறான். அவ் யர்ஃபவுலஹு தரஜா, அவனுக்காக ஒரு அந்தஸ்தை கூட்டுகிறான். அல்லது யுகஃபிரு அன்ஹா பிஹத்தியா, ஒரு பாவத்தை குறைத்து விடுகிறான். எதுக்கு? என்னையும் உங்களையும் படைச்சு திடமா நிக்க வச்சிருக்கானே அல்லாஹ், அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக ஒழு செஞ்சுட்டு நீங்க நடந்து வரீங்கன்னா எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் ஒரு நன்மையை ஏற்றி கொடுக்குறானா, உங்களை அந்தஸ்தை உயர்த்துகிறானா. அப்படி இல்லை என்றால் உங்களுடைய பாவத்தை நான் மன்னிச்சிடறேங்கிறான்.
இப்படி ஒரு எஜமான் யாருக்காவது கடப்பானாங்க? இந்த உலகத்துல இப்படி ஒரு எஜமானனை நீங்க எங்கு சல்லடை போட்டு சலிச்சாலும் எவனும் கிடைக்கவே மாட்டான். இன்னும் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், என்னுடைய கஷ்டம் உங்களுடைய கஷ்டம் இருக்குன்னு வைங்க. நம்ம நண்பர்கள் இருக்கிறான், ஒரு தடவை சொன்னா கேட்பா, 2 தடவை சொன்னா 10 தடவை சொல்றோம், என்ன செய்வான்? யாரா இளவெடுத்தவன் எப்போ பார்த்தாலும் கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கான், வந்தாலே உளறி தள்ளுறான்டா, செத்த நேரம் இவனுக்கு காதை பொத்திக்கிட்டு போனான், ஐயோ வந்துட்டான்டா, உளுந்தடிச்சு ஓடுவான். பொழுதுனைக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறான்டா இவன், நம்மளால யாருக்கு தான் கஷ்டம் இல்லை, புலம்பாது. சில நேரங்களில் தட்டி கழிப்போம், அவமானப்படுத்திடுவோம். ஐயோ போதும் பாய், மூடு பாய், உனக்கு மட்டும்தான் பிரச்சனை, எங்களுக்கெல்லாம் இல்லையா, போ எல்லாரும் கஷ்டம் தான் போ அப்படின்னு கேட்டு போட்டெல்லாம் அனுப்புவோம். அல்லது பொருளாதார கஷ்டம்னு வந்துருச்சுன்னு வைங்க, போய் கேட்குறோம். 1000 ரூபா கேட்டால் கொடுப்பான், 2000 ரூபா கேட்டால் கொடுப்பான், இல்லை ஒரு 2 முறை 3 முறை கொடுப்பான். 10 முறை நம்மளை பார்த்தாலே தலை தெறிக்க ஓடிடுவான். வீட்டுக்கு வந்தாலும் இல்லைன்னு சொல்லிடுவான். சில நேரங்களில் ஃபோன் அடித்தாலும் ஃபோன் எடுக்க மாட்டான். ஆனால் பிறந்ததில் நினைவு தெரிந்த நாளிலிருந்து, நம்முடைய தகப்பன்மார்கள் நமக்கு சொல்லி கொடுத்த நாளிலிருந்து மரணிக்கிற வரைக்கும் நீங்கள் எத்தனை எத்தனை முறை கேட்டாலும் உங்களுக்கு பதில் அளிப்பவனும் உங்கள் குறைகளை தீர்க்கக்கூடியவனும் அல்லது இந்த உலகத்திலோ அல்லது மறுமையிலோ உங்களுடைய பிரார்த்தனை அத்தனைக்கும் உங்க வேண்டுகோள் அத்தனைக்கும் ஒருவன் திருப்தி அளிக்கிறான்னு சொன்னால் படைச்ச ரப்புல் ஆலமீன் தவிர அவர் யார் இருக்க முடியும்? ஏதாவது ஒரே ஒரு இடத்துலயாவது குர்ஆனிலேயாவது ஹதீஸ்ல எங்காவது உங்களுடைய பிரார்த்தனைகள் உங்களுடைய கேள்விகள் என சலிப்படை செய்து ஒரு வாரி எடுத்து பாத்திர முடியுமா? எங்கேயாவது எத்தனை முறை துவா செஞ்சாலும் அல்லாஹ் கேட்டுக்கிட்டே இருக்கானே, என்னட்ட கேள்றா நான் கொடுக்குறேங்கிறானே அல்லாஹ். இப்படி ஒரு ரப்புல் ஆலமீன் யாருக்காவது கிடைப்பானா? எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் கிடைச்ச எத்தனை எத்தனை முறை வேண்டாலும் கேளு, நீ கேட்கறது நான் இங்கே கொடுக்கிறேன். ஒருவேளை உனக்கு அது இங்க நலன் இல்லாம இருந்ததுன்னா நீ நினைச்சு பார்க்க முடியல, அங்க சேர்த்து வச்சிரு, நீ கேளு, நீ கேளு நான் கொடுக்குறேன்னு சொல்றானே, அதை நாம சரிவர செய்கிறோமா? இப்படியான ஒரு மார்க்கத்தில் இருந்துகிட்டு தான் தொழுவதற்கும் பள்ளிக்கு வருவதற்கும் நாம அஞ்சு தயங்கிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து பார்க்கிறோம், வழக்குது ஐத்துனா, இவ்வளவு நன்மைகள் இருந்தும் இது யாருக்கு சிரமம் தெரியுமா? வாமா எத்தக்கல்லாஹ ஃபன்ஹா முனாஃபிகூன். இவ்வளவு நன்மை இருந்தும் இது யாருக்கு சிரமமா இருக்குன்னா வாமா எத்தக்கல்லாஹ ஃபன்ஹா முனாஃபிகூன், முனாஃபிகின்களுக்கு இது ரொம்ப சிரமமாகவே இருக்கும். சஹாபாக்கள் சொல்றாங்க, இவ்வளவு நன்மை இருக்குது, எவ்வளவு முறை கேட்டாலும் சலிக்காமல் கேட்கிறான், கேட்டதெல்லாம் கொடுக்குறான், நடந்து வந்தா நன்மைங்கிறான், அந்தஸ்தை கொடுக்குறான், இவ்வளவு தொழுது முடிச்சுட்டு உட்கார்ந்து ஒரே ஒரு வசனம் ஓதுனா ஒரு ஒட்டகத்தை தூக்கி நன்மையா தரங்கிறான். அப்ப இவ்வளவு இருந்தும் இது யாருக்கு சிரமமா இருக்கும்னா முனாஃபிக்கின்களுக்கு சிரமமா இருக்கும். இன்னைக்கு நம்மள பார்ப்போம், சில கருத்து மோதல்கள் வந்துருச்சுனால அவன் முனாஃபிக் பாய், 1ஆம் நம்பர் முனாஃபிக் பாய், நீ யாடா பார்த்த, சட்டு சட்டுன்னு வார்த்தைகளை வீசுறத பார்க்குறோம்.
ஆனா இங்க யார் முனாஃபிக்குங்கிறத நாமளே முடிவு பண்ணிக்க வேண்டியதான். தொழுகையை கைவிட்டு விட்டு எனக்கு என்னன்னு அலட்சியமா இருக்கிறோமே, தொழுகையை சிரமம்னு நினைக்கிறோமே, அவர்தான் முனாஃபிக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதை பார்க்கிறோம். அடுத்து பார்க்கிறோம், அஸ்ஸலாத்து ஹம்சு, 5 வேளை தொழுகை, வல் ஜுமாத்து இலல் ஜுமாத்தி, இந்த ஜும்மாவில இருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும், கஃபராத்லி பைனஹுன்ன இன் தஜ்தனிபில் கபாயின், அவன் பெருபாவம் எதுவுமே செய்யாம இருந்தான்னு சொன்னா அவன் செஞ்ச சிறுபாவம் அத்தனைக்கும் இது பரிகாரமாகுங்கிறான். நம்ம 5 வேளை தொழுகிறோம்லங்க, அந்த 5 வேளை தொழுகையும் நம்ம சரியாக நிறைவேற்றி வந்தோம்னு சொன்னா இந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும் நீங்கள் சிறு பாவங்கள் பெருபாவம் எதுவுமே செய்யாம இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய சிறிய பாவங்கள் அத்தனைக்கும் அது பரிகாரமாகுங்கிறான். இதை நம்ம பின்பற்றுறோமா? 5 வேளை பள்ளிக்கு வரோமா? டைல்ஸ் போட்டாச்சு, விளக்கெல்லாம் பயங்கரமாக எரிய விட்டாச்சு. பள்ளியுடைய அலங்காரம் எது தெரியுமில்ல? இந்த டைல்ஸும் லைட்டும் ஃபேனும் கிடையாது. கூரை கொட்டகையாக இருந்தாலும் மக்களின் எண்ணிக்கையை கொண்டு நிரப்புறமே, அதுதான் பள்ளியுடைய அலங்காரம். இன்னைக்கும் போய் பாருங்க, ஹதீஸுகள் அப்படி நேரில் பார்க்குற மாதிரி இருக்குது. சோமாலியா நாடுகள்லாம் போய் பார்த்தோன்னு சொன்னால் தொழுவதற்கு பள்ளி கிடையாது. சுட்டரிக்கும் வெயிலில் 4 மரத்தை நட்டு வச்சு அது மேலே ஓலைகளை போட்டு அதில் தொழுவுறான். நெத்தியை வச்சு சிலுப்புற கூடி தான் பார்க்குறேன், அவ்வளோ சுடு மணல், சூடு மணலில் நின்று தொழுவுறான். மலைகளில் அவன் உறங்குவதற்கு இடமில்லை, அந்த ஓலையில் ஓரமாக நின்று குரானை படிச்சுக்கிட்டு இருக்கிறான். எனக்கும் உங்களுக்கும் எப்படியான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்து வச்சிருக்கிறான். வெயில் படாமல், வெயிலுடைய தாக்கம் தெரியாமல், ஏசி தொழுது முடிஞ்ச உடனே சாஞ்சுக்குள்ள இந்த செவுறுகள், அங்கே மக்களுக்கு அந்த செவுறு கூட இல்லையேங்க. நாம நினச்சிக்கிட்டு இருக்கோம் பள்ளியுடைய அலங்காரம்னா லைட்டு கட்டடம் இதோட முடிஞ்சு போச்சுன்னு. பள்ளியுடைய அலங்காரம் அது இல்லை, மக்கள் எண்ணிக்கையால் நிரம்பி வழியுது, இதுதான் பள்ளியுடைய அலங்காரம். அல்லாஹுடைய தூதரின் ஹதீசுகளை பார்க்கும்பொழுது ஒரு சஹாபி லுகர் நேரத்தில் நெத்தியை வைக்கும் பொழுது சூடு தாங்க மணலை குமிச்சிட்டு நெத்தியை வைப்பாராம். நான் லுகர் நேரம் சுட்டரிக்கும் வெயில். ஆனால் இன்னைக்கு அதை ஒப்பாக அப்படியே பார்க்குறோம். நித்தமும் நின்று தொழுவுறீங்களே இந்த பாலஸ்தீன மக்கள், அந்த மக்களுடைய நிலைமையை பாருங்க. தொழுவுறதுக்கு வீடு கட்டடங்களை இடிஞ்ச கட்டடங்களுக்கும் கரடு முரடான பகுதிகளிலும் பசியோடும் பட்டினியோடும் ஹதீசுகளில் படிக்கிற தொழுகைகளில் இந்த சகாபாக்கள் மயங்கி விழுவார்கள்னு அப்படியே தத்ரூபமாக அங்கே நடந்துகிட்டு இருக்குது. சாப்பிட உணவில்லாமல் பிள்ளைகள் கதறி அழுவுது. தொழுது முடிஞ்ச உடனே அத்தான்னு கையை பிடிச்சிக்கிட்டு அழுவுது. அந்த தகப்பனை அவன் செத்திருந்தா கூட ஒரு முறை தான் செத்திருப்பான். ஆனா அவன் கையை பிடிச்சிக்கிட்டு அந்த பிள்ளைகள் ஒவ்வொரு முறையும் அத்தா அம்மான்னு அழுவும் பொழுது அந்த பிள்ளைகள் பசியை பார்த்து உள்ளத்தால எத்தனை முறை அவன் சாகடிக்கப்பட்டிருப்பான். அந்த வறுமையிலும் அந்த தொழுகை அந்த மக்கள் இழக்கல. அவர்களுடைய நிய்யத்து ஒன்னே ஒண்ணுதான், இந்த உயிர் இந்த உடலை விட்டு பிரியும் பொழுது அல்லாஹுடைய திருப்தியை பெற்றதாக இருக்கணும். இந்த உலகில் எனக்கு உணவோ உடையோ இருக்க இடமோ இல்லை என்றாலும் என் ரப்புல் ஆலமீன் நினைத்த நேரம் நான் தொழுது நன்றி அடைஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு தொழுதுகிட்டு இருக்கிறான். அவனுடைய ஒரே ஒரு திருப்தி இன்னைக்கும் அவன் வாழ்க்கையில் நீடிச்சிருக்கிறது என்னன்னா அந்த தொழுகை மட்டும்தான்.
பசி இருக்குது, பட்டினி இருக்குது, போராட்டம், பிரச்சனை, இருப்பனா சாவனா தெரியாது. ஆனா ஒரே ஒரு மன நிம்மதி, அல்லாவுக்காக இந்த நெத்தி அந்த தரையில வச்சு எடுக்கிறேனே அது போதும்னு அவன் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறானே. நம்மளை அதை ஒப்பிட்டு பார்க்குறோமா? இங்கே நின்று துவா செய்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடித்தது என்ன? ஒப்பிட்டு பார்த்தது என்ன? செஞ்சிருக்கிறோமா? கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நல்ல முறையில் பயன்படுத்திக்கங்க. அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை வீணாக்கி இந்த குறுகிய கால வாழ்க்கையை நஷ்டமடைந்த மக்களாக ஆகிடாமல் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். கண்ணியமிக்க சகோதரர்களே, எதுக்காக இந்த செய்திகள்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறோன்னு சொன்னால், ஒவ்வொரு வேளையும் நாம் பள்ளிக்கு வந்து போகும் பொழுது அது நம் ஊருக்கும் ஒரு பாதுகாப்பு மிகுந்த ஒரு கேடயமாக அமையும். ஏன்னா பள்ளிக்கு வந்து போகிறது நமக்கு நன்மை ஒரு பக்கம்னு சொன்னால், அது தொழாதவர்கள் இழுத்துட்டு வரத்துக்கு உண்டான ஒரு வழிகள் என்ன, எல்லாரும் கும்பல் கும்பலாக போகிறாங்களே, சரி நம்மளும் உட்காந்தே இருக்கும் போமே சொல்லாமல் இழுத்துட்டு வரக்கூடிய ஒரு தாவா இது. அடுத்து இன்னொன்று இதில் என்ன சிறப்புன்னு சொன்னால், பள்ளியில் வந்து தொழக்கூடிய தொழுகை இருக்குல்ல, ஒரு வேலைக்கு இப்போ ஒருத்தர் வண்டி ஓட்டுறாரு, வண்டி ஓட்டுறவருக்கு 1000 ரூபா சம்பளம்னு வைங்க. அந்த வண்டியை ஓட்ட 2 பேர் போனால் 27,000 சம்பளம்னா, நம்ம உலக நடப்பில் என்ன நினைப்போம், முட்டாளடா, ஒருத்தன் ஓட்டினாலே போதும், 2 பேர் ஓட்டினா 27,000 எதுக்குன்னு நினைப்போம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் கூட்டாக சேர்ந்து கடைத்தெருகளில் வீடுகளில் தொழுவதை விட ஒருவர் பள்ளியில் ஜமாத்தாக தொழும் பொழுது அவர் 27 மடங்கு நன்மையை அடைகிறார். யார்? அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க. தொழுகை தான், ஆனால் அந்த தொழுகையை ஜமாத்தோடு நீங்கள் சேர்ந்து தொழுகும் பொழுது 27 மடங்கு அது நன்மையை அடங்கிறது. இன்னும் ஒரு இடத்துல அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, அல்லாஹுடைய தூதரே அமல்களில் சிறந்தது எதுன்னு கேட்குறாங்க. பெரிய பட்டியெல்லாம் அல்லாஹுடைய தூதர் போடுறாங்க. ஒரே ஒரு வார்த்தை தான், அஸ்ஸலாத்து அலா வக்திஹா. அமல்களில் சிறந்தது எதுன்னா தொழுகை அதன் உரிய நேரத்தில் தொழுவது. இங்கே நீ எவ்வளவு டெக்னாலஜி, அன்னைக்கெல்லாம் வெயில பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பாங்க, நிழல் உழுவுதா உழுவுலையா, சாஞ்சிருச்சா சாயலையா, சூரியன் மறைஞ்சிருச்சா, நிழல் மறைஞ்ச பிறகுதான் மகரிப், இப்படியெல்லாம் பார்த்த காலம் போக இன்னைக்கு டைம் பீஸ், பாங்கு சொல்றதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அலாரம் அடிக்குதா இல்லையா, ஃபோனில் அலாரம், அவ்வளவு அப்ளிகேஷன் எல்லாம் வந்த பிறகு கூட அடிக்கிற அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு படுத்து தூங்குறான். அடிக்கிற அலாரத்தை இன்னும் 1.5 மணி நேரம் டைம் இருக்கு, பின்னாடி பார்த்துக்கலாம் அலட்சியப்படுத்துறோம். அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய அந்த அருளை ரொம்ப பாலடிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோம். அடுத்து இன்னொன்று என்னன்னு சொன்னோம்னா, இந்த ஜமாத்து தொழுகை இருக்குல்ல, இது எவ்வளவு சிறப்பு மிக்கதாக இருக்குன்னு சொன்னால், இது பெரிய ஹதீஸ், சுருக்கி தேவைக்கு மட்டும் சொல்லிடுறேன். அல்லாஹ் சொர்க்கம் நரகம் எல்லாத்தையும் தீர்மானித்து முடிச்சிடுறான். எல்லாம் முடிஞ்ச பிறகு சொர்க்கத்தில் அந்த மக்கள் உலாவிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் அல்லாஹ்வுடைய முகத்தை பற்றி பல கற்பனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய முகத்தை பார்த்த பிறகு இவன் தான் ரப்புல் ஆலமீனா, என்ன படைச்ச நீ தான் அல்லாவா, உன்னை காண தான் இப்படி இருந்தானான்னு இருக்கிறோம்ல, இது எல்லாமே பார்த்து முடிஞ்சிடும். அதை விட என்ன தேவை இருக்கு?
உலகத்துக்கு ராஜாவா மகிழ்ச்சியா இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் வந்து கேட்பானா, உனக்கு வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு. அந்த மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, யா ரப்பே, உன்னை பார்த்ததே எங்களுக்கு போதும், அல்ஹம்துலில்லாஹ், எல்லாத்தையும் நாங்கள் உலகத்தில் வந்து இழிவுபட்டு கடந்தோம், நீ எங்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் சந்தோஷம் அடைவாங்க. திரும்பவும் அல்லாஹ் கேட்பானா, உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமான்னு. அதே முதல்ல சொன்ன மாதிரி மூன்றாம் முறையும் அல்லாஹ் கேட்பானா. அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துட்டா சொல்லிட்டாங்கன்னா போயிட வேண்டியதானே. மூன்றாம் முறையும் அல்லாஹ் கேட்கிறான். கேட்கும் பொழுது அந்த மனிதர்கள் சொல்வார்களாம், ரப்பனா யுஹ்வனுனா, இறைவா எங்களோடு இருந்த சில நபர்களை காணுண்டா இறைவா. அவர்கள் எப்படியாப்பட்டவர்கள் சொன்னா, கான சல்லூனமானா, நாங்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது எங்களோடு பக்கத்தில் நின்று தொழுதவர்கள்டா யா அல்லாஹ். இங்க தொழுவுறோமே, நீங்களா யார் என்னன்னு தெரியுமா நமக்கு? வந்து நின்று ஜமாத்தில் 5 வேளையும் தொழுவுறோம். ரத்த பந்தமோ சொந்தமோ கிடையாது. ஒரு பள்ளி இக்காமத் சொல்லிட்டாங்க, பாங்கு சொல்லிட்டாங்க, ஜமாத்தை நாம நின்று வந்து தொழுவுறோம். இப்படி தொழக்கூடிய தொழுகையில யாருடைய தொழுகை அல்லாஹ்விடத்தில் சிறந்ததா இருக்குன்னு தெரியாது. ஆடைகளை வச்சியோ வரக்கூடிய வாகனங்களை வச்சியோ இல்லை கண்ணியம். இந்த உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கிறான். யாருடைய தொழுகை இஹ்லாஸாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குதோன்னு தெரியாது. அப்படியாப்பட்ட அந்த இஹ்லாசுடைய மனிதரின் தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட பிறகு, சொர்க்கவாசி ஆன பிறகு அவர் சொல்லுகிறார், காண சல்லூனமானா, என்னோட தொழுதுகிட்டு இருந்த சில நபர்களை காணுண்டா என் நிறைவா அப்படின்னு உடனே அல்லாஹ் சொல்லுவானா, அவரை போய் நீ அழைச்சிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனேயே நரகத்துக்கு போய் அவங்களை இழுத்துட்டு வாமானா அல்லாஹ். நரகத்துக்கு போனா இவர்களோடு தொழுத சில நபர்கள் இருப்பாங்க. நரகவாசிகளை எப்படி அடையாளம் காணுவதுன்னு பார்த்தோம்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே, உங்கள் ஒழுவை நீங்கள் நீட்டிக் கொள்ளுங்கள்னு. அவர்கள் ஒழு செய்ததன் காரணமாக ஒழு செய்த பகுதியை நரக நெருப்பு தீண்டாது. அவர் ஒழு செய்ததன் காரணமாக அந்த ஒழு செய்த இடங்கள் எல்லாம் நரக நெருப்பு தீண்டாமல் இருக்கிறதை வச்சு இவர் போவார். இன்னாரே இன்னாரே என்னோடு நின்று தொழுது கொண்டு இருந்தீர்களே, நீங்க வாங்க, அல்லாஹ் உங்களை கூப்பிட்டு வரா சொல்லிட்டான்னு சொல்லி இந்த ஜமாத்தோடு நின்று தொழுதை தவிர அவர் எதுவுமே செய்யலை. இந்த ஜமாத்தோடு நின்று தொழுததுனால, கூட்டாக நின்று தொழுததுனால அவரை அந்த நரகத்திலிருந்து அவர் மீட்டு கொண்டு வந்து சொர்க்கத்தில் விடுகிறார் என்று சொன்னால் இந்த ஜமாத்து தொழுகை எவ்வளவு முக்கியம் வாய்ந்ததாக இருக்கும். அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு அந்த நரகத்துல வெந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு மனிதர் வந்து கூப்பிட்டு வர்றாங்க. யாரு? எந்த பிள்ளைக்காக, எந்த குடும்பத்துக்காக, எந்த மனைவி மக்களுக்காக ஓடுறோமோ, எந்த சொந்த பந்தங்களுக்காக பேசுறோமோ அவர் வரல. யார் என்னன்னே தெரியாம இந்த ஜமாத்துல நின்று வரிசைக்கு போட்டி போட்டு நின்று தொழுகிறோமே, அணிவகுத்து தொழுகிறோமே, இந்த தொழுகையில் நிற்கக்கூடிய அந்த மனிதன் நம்மை நரகத்திலிருந்து மீட்டு கொண்டு வரான்னு சொன்னா இந்த ஜமாத்து தொழுகை எவ்வளவு சிறப்பு மிக்கதாக இருக்கும்.
சொல்ல வரக்கூடிய காலங்களிலாவது அதை மாற்றிக்கங்க. அதே மாதிரி வீடுகளில் பார்க்கணும். ஒரு குடும்பத்தில் 4 பெண்கள், 3 பெண்கள், 5 பெண்கள் இருந்தாலும் கூட ஜமாத்தை தொழுகிறது கிடையாது. எனக்கு நேரம் இல்லை, செத்த நேரம் நீ அடுப்பை பார்த்துக்க, நான் தொழுதுட்டு வந்துடுறேன். அது எழுப்புனா மூதேவி எங்கே எழுந்திருக்குது, நேரம் இல்லை, அதனால நான் தொழுது, என்னால் ஒழு செஞ்சுட்டு ரொம்ப நேரம் உட்கார முடியாது. 2 நிமிஷம் பொறுத்திருந்து சேர்ந்து தொழுதிங்கன்னு சொன்னால் ஒரு வேளைக்கு 27 மடங்கு கூலி கிடைக்குதுன்னு சொன்னால் அது எவ்வளவு சிறப்பு. ஒருவர் தொழுகையை கொண்டு இன்னொருத்தர் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அழைக்கிறான், நரகத்தை விட்டும் தடுக்கிறான்னு சொன்னால் அது எவ்வளவு பாக்கியம் மிக்கதாக இருக்குது. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் என்னையும் உங்களையும் படைத்து சொர்க்க நரகத்தையும் காட்டி நாம் நன்மையை அதிகம் சம்பாதிப்பதற்கு இவ்வளவு வழிகளையும் ஏற்படுத்தி நாம் இருக்கிறோம்னு சொன்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி குஸ்ர், மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான்ங்கிறானே, அத்தகைய நஷ்டவாளியாக தான் நாம் ஆகிவிடும். அதுபோன்ற நஷ்டங்களை விட்டு அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாகிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.